இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவே தேவனின் நித்திய கூடாரம் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்த தேவ மக்களுக்கு சட்டங்கள் கொடுக்கப்பட்டன. ஏனென்றால் தேவன் அவர்களுக்கு கானானியர்களுக்கு சொந்தமான ஒரு புதிய தேசத்தை கொடுக்க திட்டமிட்டிருந்தார். இந்த புதிய தேசம் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டது. ஈசாக்கின் மகனாகிய யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த புதிய பெயர் இதுவே. தம் மக்கள் கொண்டாட வேண்டும் என்று தேவன் விரும்பிய பண்டிகைகளில் கூடார பண்டிகையே கடைசியாக இருந்தது. நீண்ட காலமாக இந்த பண்டிகை மக்களால் கொண்டாடப்படவில்லை. அவர்கள் கடைசியாக யோசுவாவின் காலத்தில் கொண்டாடினர். இருப்பினும் சாலமோன் ராஜா தேவனுக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டிய போது கூடார பண்டிகையின் போதே இந்த ஆலயம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. மனிதனின் கைகளால் கட்டப்பட்ட இந்த மகிமையான ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ண சாலமோன் ராஜா தாமே பிரார்த்தனைகளையும் பலிகளையும் செலுத்தினார் என்று 2 நாளாகமம் 8ஆம் அதிகாரம் கூறுகிறது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட சமயத்தில் பிரதான ஆசாரியர் சாதோக் ஆவார். இயேசுவின் காலத்தில் தங்களை தாங்களே சதுசேயர்கள் என்று அழைத்து கொண்டவர்கள் பிரதான ஆசாரியரான சாதோக்கின் இந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள். கூடார பண்டிகையின் பிரமாண்டமான கொண்டாட்டம் நெகேமியாவின் காலத்தில் இருந்தது. இரண்டாவது தேவாலயம் இஸ்ரவேலர்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த பிறகு பிரதான ஆசாரியர் யோசுவா மற்றும் செருபாபேல் ஆகியோரின் தலைமையின் கீழ் கட்டப்பட்டது. முதல் ஆலயத்தின் சிறப்பும் பிரமாண்டமும் இல்லாவிட்டாலும் இந்த பிந்தைய ஆலயத்தின் மகிமை முந்தையதை விட பெரிதாக இருக்கும் என்று ஆகாய் தீர்க்க தரிசனம் கூறினார். ஆகாய் 2வது அதிகாரம் 9வது வசனம். ஆகாய் குறிப்பிடும் பிந்தின ஆலயம் எது? ஆகாய் உண்மையில் இயேசு கிறிஸ்துவின் மகத்துவத்தை குறிப்பிடுகிறார். அவருடைய ஆலயம், அதாவது அவரது சரீரம், தேவ மகிமையை சுமந்து செல்லும் கூடாரமாக இருக்கும். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக நமது கூடாரங்கள் அல்லது நமது மனித சரீரமானது பரிசுத்த ஆவியின் வாசஸ்தலமாக மாறிவிட்டன என்று குறிப்பிடுகிறார். அர்மகெதோன் போருக்கு பிறகு இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றுகிறவர்களுடன் யெகோவா ஷம்மாவாக பூமியில் இருப்பார். இறுதியாக கிறிஸ்துவின் 1000 வருட ஆட்சி மற்றும் கோகு மாகோகு போருக்கு பிறகு வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 3வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி தேவ கூடாரமானது பரலோகத்திலிருந்து இறங்கி வரும். உங்களுக்கு நினைவூட்டும் வகையில் இன்று கொண்டாடப்படும் கூடார பண்டிகையின் போது ஒரு நபர் மட்டுமே கூடாரத்தில் உட்கார முடியும். ஆனால் 1000 வருட ஆட்சியில் கூடார பண்டிகையின் போது தேவனின் நித்திய கூடாரத்தில் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவுடன் அமர முடியும். என்ன பேரின்பமான ஒரு எதிர்காலம் நமக்கு காத்திருக்கிறது. அந்த தேவன் நம்மை அழைத்து செல்ல அதிசீக்கிரம் வரப்போகிறார். நாளை சந்திக்கலாம். ஆமீன்.